அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்றைய நாள் 2024ஆம் வருடத்தின் கடைசி அமாவாசை. இந்த வருடம் ஒரு சிலருக்கு நல்ல அற்புதமாக வருடமாக அமைந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். ஒரு சிலருக்கு ஏதாவது நல்ல ஒரு வாய்ப்புகள், வசதி வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். ஒரு சிலர்கள் ஏதாவது ஒரு சொத்துக்களை விற்க நேரிட்டிருக்கலாம். மொத்தத்தில் ஒரு சிலருக்கு நல்லது நடந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு கெட்டது நடந்திருக்கலாம். இல்லை நமக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாதி நல்லதும் ஒரு பாதி கெட்டதும் நடந்திருக்கலாம். மொத்தத்தில் இந்த வருடம் முடிவடைய போகுது. இந்த வருடத்தின் கடைசி அமாவாசை இன்று. உங்களை பிடித்த தரித்திரம் அடியோடு ஒழிய, வறுமை நீங்க இந்த மூன்று பொருளை ஒன்றாக சேர்த்து எரியுங்கள். ஒரு எளிமையான சூட்சம பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால கண் திருஷ்டி கோளாறு நிச்சயமாக நீங்கும், கர்ம வினையோட பாதிப்பு குறையும், வீட்டில் நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சம பரிகாரம் தான். நம்ம சேனலில் வருகிற 1ஆம் தேதி முதல், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி முதல் காலை இரவு சொல்ல வேண்டிய மந்திரத்தை முதல் நாளே பதிவு செய்ய இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வருகிற ஜனவரி முதல் புது பொலிவுடன் நமது சேனலில் நிறைய தொகுப்புகள், நிறைய பதிவுகள், நிறைய ஆன்மீக கதைகள் இதெல்லாம் பதிவு செய்ய இருக்கிறேன். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாமல் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் வருகிற பஞ்சமி திதி ரொம்ப ரொம்ப அற்புதமான பஞ்சமி திதி. புத்தாண்டில் வரக்கூடிய பஞ்சமி 3 திதிகள் 3 நட்சத்திரங்கள் கூடி வரக்கூடிய நாளில் அமைஞ்சிருக்கு. அந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு வாராகி தேவியின் முகம் பதிக்கப்பட்ட வாராகி விளக்கு அன்பு பரிசாக அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க, தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இந்த பரிகாரத்துக்கு 3 பிரியாணி இலை, 3 மிளகு, 3 கற்பூரம், அவ்வளவே தான். பிரியாணி இலை 3 எடுத்து அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அது தீர்ந்து விட்டதுன்னு எழுதுங்க. கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது, மூணுலேயுமே அதான் எழுதணும். கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது, கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டு, கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது, நல்ல வேலை அமைந்து விட்டது, நல்ல வேலை அமைந்து விட்டது, நல்ல வேலை அமைந்து விட்டது. உங்களுக்கு எது நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்து விட்டதாக அந்த பிரியாணி இலையில் ஒரு வரியில் எழுதி அது கூட இந்த மிளகை வச்சு கற்பூரம் வச்சு எரிச்சிடணும். வீட்டுக்கு வெளியில் வச்சும் எரிக்கலாம், வீட்டுக்குள்ளே வச்சும் எரிக்கலாம், தவறு கிடையாது. யாரையும் சுற்றி போடணும் அது மாதிரிலாம் இது கிடையாது. சுற்றி போடுற பரிகாரம் நீங்கள் எப்பவும் போல் எலுமிச்சங்கனி சுற்றி போடுறதா இருந்தால் நீங்கள் சுற்றி போடலாம், அது மாதிரி கற்பூரம் சுற்றி போடலாம். இது மாதிரி நீங்கள் சுற்றி போடுற பரிகாரம், பூசணிக்காய் சுற்றி போடுறது, இதெல்லாம் இன்று இரவு செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த 3 பொருளை ஒன்றாக எரிக்கிறது உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் சக்தியை கண்டிப்பாக அதிகரித்து கொடுக்கும்.
இது போன்ற எளிமையான சூட்சம பரிகாரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.